அடுத்த வார கேப்டனா வந்து Vj Vishal வந்து ஆயிருக்காரு. எனக்கு ஆச்சரியம், முத்தும் ஜாக்லினும் எப்பட்றா விட்டு கொடுத்தீங்க, எப்பட்றா இருந்துச்சு இந்த டாஸ்க்கு அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணுது. Vj Vishal வந்து கேப்டனா ஆயிருக்காரு. தன் காதலி வெளியில போனோன்னே இறங்கி அடிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கேம் ஆரம்பிச்சிருக்காரு. அதனால வந்து அவர் கேப்டன் ஆயிருக்காரு அப்படின்ற நியூஸ் தான் வந்திருக்கு. அவனோட கேப்டன்சி எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே தெரியும். அவன் வந்து ரொம்ப ஒருத்தரை திட்டியோ அதிர்ந்து பேசியோ டே போடா அப்படின்னு திட்டியோ நம்ம பார்த்ததே கிடையாது. ஒரு சேஃபா ஏ நான் வணக்குங்கண்ணா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா தளபதியை இது பண்ணல, கொஞ்சம் எப்போதும் தளபதி காமா இருப்பார்ல, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இவன் காமாவே இருப்பான். ஏன்டா தளபதியை கம்பேர் பண்ண நீ எதுவும் நினைச்சிட வேணாம், இவன் கொஞ்சம் சேஃப் கேமே விளையாடுவான். ஆனால் அந்த லெவல்லாம் கிடையாது. இவன் பார்த்தீங்கன்னா சேஃபாக விளையாண்டு கூட்டத்தோட கூட்டமாக பார்த்தீங்கன்னா அப்படியே விளையாண்டு போயிட்டு பின்னாடி போயிட்டு ஊருக்கிழவி வேலைகள் பார்க்கறது அந்த மாதிரி தான் தெரியும். ஒரு கேப்டன்சி பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே எப்போதும் குதூகலமாக தான் இருக்கும். யாருமே எதிர்த்து கேள்வியெல்லாம் கேட்க மாட்டான். சப்போஸ் கேட்குறான் அப்படின்னா வந்து அவனோட ஃப்ரெண்ட்ஸுங்களை மட்டும் பார்த்தீங்கன்னா டே இப்படி இருறா அப்படின்னு சொல்லிட்டு காப்பாற்ற தான் பார்ப்பான். ஏன்னா தர்ஷிகா வந்து என்னதான் லவ்வராக இருந்தாலும் அந்த இந்த புட்டோ ஒரு ரவா லட்டு பண்ணும்போது காப்பாற்றிருக்கணும். தலை ஒன்றுமே பிடுங்கலை, ஏய் பண்ணு பார்த்துக்கலாம் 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 அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நண்பன் பிபியை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாத்துறாரா என்ன வந்து வெளியில போ யாருன்னு போன்னு கேட்டதுக்கு பிபி வந்து நண்பனை தான் Vj Vishal தான் சொல்லியிருக்காப்ல. அப்படி இருக்கும்போது Vj Vishal வந்து கேப்டன்சியில் இருக்கும்போது ரெண்டு பேருக்கு எதுவும் முரண்கள் எதுவும் வருதான்னு பார்க்கும்போது முரண்கள் வந்தாலும் இவன் எதுவுமே சொல்லவே மாட்டான். இவனுக்கு பிடிக்காது யாரு அப்படின்னா முத்துக்குமரன் இவனுக்கு சுத்தமாக பிடிக்காது. முத்துக்குமரன்லாம் அடிச்சு அப்படி ஓட ஒண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சாச்சனா இருக்கப்பே வந்து தலைவன் ஒரு ஸ்கெட்ச் போட்டாப்புல, நீ நம்ம சைடு வந்துரு சாச்சனா, முத்துக்குமரன் வந்து இன்னும் காலி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இவனோட டார்கெட் எல்லாமே பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனா மட்டும்தான் இருக்க முடியும். அருணை போட்டு பொழந்த பொழல பார்த்தீங்கன்னா இன்னைக்குமே போட்டு பொழந்து தள்ளி இருக்காரு. அதனால ரெண்டு நாள் வச்சு அடிச்ச அடியில வந்து அருண் வந்து கப்பு சுப்புன்னு தான் இருந்தாகணும். அப்படி மீறி வந்து அவன் எதுவும் பண்றான் அப்படின்னா வெளியில போறதுக்காக தான் பண்ற மாதிரி இருக்கும். முத்துக்குமரனை சீண்ட மாட்டான் அப்படின்றதான் எல்லாருமே சொல்றாங்க. முத்துக்குமரன் பக்கமே போக மாட்டான், ஏன்னா அடிச்ச அடியில பாத்தீங்கன்னா அவன் வந்து கவுந்து படுத்துட்டான், நானே வெளில போறேன் என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம விஜய் சேதுபதி அண்ணனை பாராட்டியே ஆகணும். ஏன்னா கமல் சார் இருந்தாலும் யாரா இருந்தாலும் இந்த இடத்துல வந்து பொறுமையை காத்திருப்பாங்கலாம் கிடையவே கிடையாது. அந்த கிறுக்கு பயப்பிள்ளைக்கு புரியலை, இவன் சரியான பைத்தியம் இல்லடா, சரியாகாத பைத்தியம் அப்படின்ற மாதிரி அவனுக்கு சுத்தமா புரியலை. அப்படி இருந்தும் ஒன்று சொல்லி முடிச்சுட்டு ஒரு விஷயத்த வேர்ட் சொல்றாரு, அருண் எதா இருந்தாலும் இந்த இடத்துல என்கிட்ட பேசுங்க, பின்னாடி போயிட்டு பேசாதீங்கன்னு சொல்றாரு. அப்படி இருந்தும் பின்னாடி போய் தான் பேசிட்டு இருக்கேன். நண்பன் பிபிட்ட நண்பன் விஷால்கிட்ட பேசி ஒரு வழியா வீட்டுக்குள்ளேயே வந்து பேசி நிறைய பஞ்சாயத்துக்கள்லாம் ஆச்சு. அப்படின்னு தான் அவனுக்கு புரியவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்த வார கேப்டனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா Vj Vishal எப்படி கையாளுறாரு அப்படின்னு தான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபேக்ட்ரி டாஸ்க் வேற வரப்போகுது அப்படின்ற மாதிரி வேற சொல்லியிருக்காங்க. அந்த டாஸ்க்கை பற்றி நான் ஃபுல் அப்டேட் வந்து இன்னொரு வீடியோவில் வந்து ஃபுல்லாகவே சொல்கிறேன். அடுத்த வாரம் வந்து பதிமூணு பேர்கிட்ட நாமினேட் ஆயிருக்காங்க அப்படின்ற நியூஸ்மே வந்திருக்கு. கேப்டன் விஷால் அப்புறமேட்டு ஜெஃப்ரி நாமினேஷன் ஃப்ரீ, இவங்க ரெண்டு பேரை தவிர மற்ற எல்லாருமே பார்த்தீங்கன்னா நாமினேட் ஆயிருக்காங்க அப்படின்ற நியூஸ்மே வந்திருக்கு. என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.